காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் மாநில இளைஞரணி தலைவர் ஜ. வியங்கோ பாண்டியன் வழிகாட்டுதலில், காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் காஞ்சி எஸ். கண்ணன் அறிவுறுத்தலில், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் எஸ். கார்த்திக் சண்முகவேல் மற்றும் இளைஞர் அணி தலைவர் ரியாஸ் மாலிக் மற்றும் மகளிர் அணி செயலாளர் மும்தாஜ் ஆகியோர் கோரிக்கை மனு வழங்கினர். அந்த கோரிக்கை மனுவில் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் உணவகங்களில் கலப்பட உணவுகளும் பதப்படுத்தப்பட்ட உணவுகளும் பல கடைகளில் வியாபாரம் செய்யப்படுகின்றது என்றும், இதனால் மக்களுக்கு பலவிதமான தொற்று நோய்களும் தோல் நோய்களும் புற்றுநோய்களும் ஏற்படும் அபாயம் உள்ளது என்றும் கூறியுள்ளனர். இதனை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உட்கொள்வதாகவும், இதனால் உணவுப் பொருட்கள் தரங்களையும் உணவுக் கூடங்களையும் பரிசோதனை செய்யவும், தவறு செய்யும் உணவகங்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கவும், அபராதம் விதித்து உணவு பாதுகாப்பினை உறுதி செய்யுமாறு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். மனுவினை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் கள ஆய்வு செய்து மனுவின் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததாக தெரிவித்தார். மேலும் தமுமுக காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் எஸ். கண்ணன் மற்றும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் பி. மும்தாஜ் ஆகியோர் பேட்டியும் அளித்தனர்.
வணக்கம். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இளைஞரணி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம். கலெக்டரை சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சுத்தம் சுகாதாரம் இல்லாமல் உணவுலாம் பார்த்தீங்கன்னா நேத்திய உணவுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூடு பண்ணி தராங்க நிலமை இருக்குது. சின்ன சின்ன கையேந்தி பவனில் கூட சுத்தம் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோட்டலில் சுகாதாரம் சுத்தமாக இல்லை. நிறைய கறி கூட பார்த்தீங்கன்னா இறைச்சிகள் பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட இறைச்சியினால் தான் இன்னைக்கு சாப்பிட்ற நிலமை அந்த மாதிரி நிலமையா இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்கள்லேருந்து அதே மாதிரி நோயாளிங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த உணவகத்தை சாப்பிட்டு அவங்க நோய்வாய்ப்படுற அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமை தான் இருக்குது. அதுக்காக இன்னைக்கு கலெக்டர் அம்மாவை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம்.